வணக்கம். இது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி.
உங்களோடு நேரலையாக இணைந்து கொள்ளும் நாம்
பியாஸ் ஹாரிஸ்,
அனிஸ்தா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
பிரகாசமான க்ளோவை பெற்றுத்தரும்.
க்ளோவான மென்மையான சருமத்திற்கு எமது சிறந்த சோப் புதிய லாக்ஸ்.
வெள்ளை ரோஜா நறுமணங்கள் கலந்துருவான புதிய நறுமணத்துடன் அறிமுகமாகிறது Sunlight citrus fresh. Best ever Sunlight இப்போது ஃபர்ஸ்ட் எவர் நறுமணத்துடன்.
Asian Paints Cosway Aquasafe மழைக்கும் பாதிக்காது, வீடும் பளபளக்கும்.
தம்ரோ புதுவருட சேல் வீட்டு தளபாடங்கள் மற்றும் மின் உபகரணங்களுக்கு விசேட கழிவு.
நாடு முழுவதும் 40 கிளைகளுடன் இசாஃப்ட் மெட்ரோ கேம்பஸ் கல்விக்கான மிகச்சிறந்த பாதை.
டெலோ அதிர்ஷ்டத்தில் 100 லிட்டர் டீசல்.
மேலதிகமான தூரம் செல்ல டெலோ போட டீசலை வெல்லுங்கள்.
ஹெல்த்துக்கு முக்கியத்துவம் அளிக்கும் சாஃப்ட்லாஜிக் லைஃப் இலங்கையின் மிகச்சிறந்த சுகாதார காப்புறுதி.
வரவு செலவு திட்ட விவாதம் நிறைவு. நாட்டுக்கும் மக்களுக்கும் சாதகமாக தீர்க்கமான திருப்பம் ஏற்படுத்தப்படும் என ஜனாதிபதி வரவு செலவு திட்ட உரையில் கருத்து. வாரிய புலவில் விமானப்படையின் பயிற்சி விமானம் விபத்து. விமானிகள் இருவரும் உயிர் தப்பினர். தேசபந்துவுடன் கைது செய்ய உத்தரவிடப்பட்டிருந்த சிசிடியின் முன்னாள் நிலைய பொறுப்பதிகாரி உள்ளிட்ட 6 பேர் நீதிமன்றத்தில் ஆஜர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான 425 வேட்புமனுக்கள் நிராகரிப்பு. பட்டலந்த அறிக்கைக்கு என்ன நேரம்? JVPயின் செயலாளர் டில்வின் பதில்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
Asian Paints Cosway Aquasafe மழைக்கும் பாதிக்காது, வீடும் பளபளக்கும்.
தம்ரோ புதுவருட சேல் வீட்டு தளபாடங்கள் மற்றும் மின் உபகரணங்களுக்கு விசேட கழிவு.
நாடு முழுவதும் 40 கிளைகளுடன் இசாஃப்ட் மெட்ரோ கேம்பஸ் கல்விக்கான மிகச்சிறந்த பாதை.
டெலோ அதிர்ஷ்டத்தில் 100 லிட்டர் டீசல்.
மேலதிகமான தூரம் செல்ல டெலோ போட டீசலை வெல்லுங்கள்.
ஹெல்த்துக்கு முக்கியத்துவம் அளிக்கும் சாஃப்ட்லாஜிக் லைஃப் இலங்கையின் மிகச்சிறந்த சுகாதார காப்புறுதி.
பிரதான அனுசரணை.
முழு குடும்பமும் காலையிலும் இரவிலும் பல் துலக்க இப்போது 280 ரூபாவுக்கு சிக்னல் 160 கிராம். இலங்கையில் லாபகரமான விலையில் ஒரு பேக் சிக்னல். உண்மையான அன்லிமிடெட் பிளான் என்றால் டயலாக் மாத்திரமே.
2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்புக்கு ஆதரவாக 159 வாக்குகள் அளிக்கப்பட்டிருந்தன. எதிராக 45 வாக்குகள் அளிக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு 114 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
විසර්ජන පනත් කෙටුම්පත 2025 තුන්වැනි වර කියවීම සංශෝධන සහිතව සම්මත කිරීමට පක්ෂව ඡන්ද 159ක්ද විරුද්ධව ඡන්ද 45ක්ද ලැබී ඇත. ඡන්දය දීමෙන් වැළකී සිටි කිසිම කෙනෙක් නොමැත. ඒ අනුව විසර්ජන පනත් කෙටුම්පත 2025 තුන්වෙනි වර කියවා සංශෝධන සහිතව වැඩි ඡන්ද 114කින් සම්මත වූ බව මේ සභාවට දන්වනු කැමැත්තෙමි.
பொருளாதார வளர்ச்சிக்காக மேற்கொள்ளப்படும் மாற்றங்கள் நாட்டுக்கும் மக்களுக்கும் நன்மை பயக்கும் வகையில் இருப்பதை உறுதி செய்ய அரசாங்கம் தொடர்ந்தும் பாடுபடும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இன்று மாலை வேளையில் வரவு செலவு திட்ட விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டார். அரசாங்கத்தின் சம்பள உயர்வு மற்றும் வரி கொள்கை தொடர்பிலும் ஜனாதிபதி தெளிவூட்டினார். இது தொடர்பிலான செய்திகளை எமது தொடரும் பிரதான செய்தியில் எதிர்பாருங்கள்.
பிரதான அனுசரணை.
உண்மையான அன்லிமிடெட் பிளான் என்றால் டயலாக் மாத்திரமே.
பிரதான அனுசரணை.
நீண்ட காலம் உபயோகிக்கக்கூடிய தம்ரோ ஃபோம் மெத்தைகளுக்காக 15% கழிவு.
இலங்கை விமானப்படையின் விமானிகளை பயிற்றுவிப்பதற்கும் சீனாவில் தயாரிக்கப்பட்ட K8 ரக விமானம் ஒன்று குருநாகல் வாரியப்பள பகுதியில் இன்று காலை வீழ்ந்து விபத்துக்குள்ளானது.
விமானிகள் இருவர் கட்டுநாயக்கவில் உள்ள இலங்கை விமானப்படை தளத்தின் இலக்கம் 5 போர் விமானப்படையில் இணைக்கப்பட்ட விமானிகளின் உயர் பயிற்சிக்காக பயன்படுத்தப்படும் K8 ரக ஜெட் விமானத்தில் இன்று காலை ஏறி தயாராகினர். சீனாவில் தயாரிக்கப்பட்ட இந்த விமானம் கட்டுநாயக்கவிலிருந்து காலை 7:27க்கு தனது பயணத்தை ஆரம்பித்தது. பிரதான பயிற்சி ஆலோசகராக செயற்பட்ட விங் கமாண்டர் சுதர்சன பண்டார மற்றும் விமான அதிகாரி சஜித் தௌலகலா ஆகியோர் விமானத்தில் பயணித்துக் கொண்டிருந்தனர். பயிற்சி இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது காலை 7:57 அளவில் திடீரென விமானிகளின் கட்டுப்பாட்டை இழந்த ஜெட் விமானம் இவ்வாறே தரையை நோக்கி வந்தது. அதிகாரிகள் இருவரும் பாராசூட்டின் உதவியுடன் பாதுகாப்பாக விமானத்திலிருந்து வெளியேறினர். வாரியபொல இகல மினுவன்கெட்டே வெலகெதர பகுதியில் உள்ள தென்னந்தோப்பில் K8 jet விமானம் வீழ்ந்ததை அடுத்து விமானம் தீக்கிரையாகி அழிந்தது.
8 மணியளவில் சத்தம் ஒன்று கேட்டது. மேலே பார்க்கும் போது பிளேன் ஒன்று சுற்றுவதை பார்த்தேன். 2 பாராசூட்கள் வெளியே வந்தன. மேலும் கருப்பான வேறு ஏதோ விழுந்தன. என்னவென்று தெரியவில்லை.
வீட்டிற்கு மேலே தீயுடன் வெடிப்பதை பார்த்தேன். அதன் பின்னர் வீட்டில் இருந்தவர்கள் அங்குமிங்கும் ஓடி சத்தமிட்டனர். எமது வீட்டிற்கு மேல் நொறுங்கி விழும் என நினைத்தேன்.
7:55 அளவில் வழமையான விமானம் ஒன்று செல்லும் சத்தம் கேட்டது. விமானத்தின் சத்தம் திடீரென அதிகரித்தது. வலது பக்கமாக திடீரென பாரிய வெடிப்பொன்று இடம்பெற்றது. அந்த வெடிப்புடன் மீண்டும் வலது பக்கம் பாரிய ஒரு சத்தம் ஒன்று கேட்டது. அதனுடன் வெடிப்பு சத்தமும் கேட்டது. வெடித்தவுடன் திடீரென வேகமாக சுற்றியது. அதன் பின்னர் தொடர்ச்சியாக சுற்றி ஒரே அடியாக தரையிறங்கியது. அதன் பின்னரே 2 பாராசூட்களில் தப்பியதை நாம் பார்த்தோம்.
ஆகாயத்திலிருந்த விமானத்திலிருந்து வெளியேறிய விமான அதிகாரி சஜித் தௌலகல விபத்து இடம்பெற்ற இடத்திலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அவுலேகம சுந்தரகமையில் உள்ள வயல் நிலத்தில் பாராசூட்டின் உதவியுடன் தரையிறங்கினார். பிரதான பயிற்சி ஆலோசகராக செயற்பட்ட விங் கமாண்டர் சுதர்சன பண்டாரவின் பாராசூட் சுந்தரகம வித்யாலயத்துக்கு அருகில் உள்ள வீதியில் விழுந்ததுடன் அவர் சிறு காயங்களுக்குள்ளானார். பிரதேச மக்கள் உடனடியாக செயற்பட்டு விமானப்படை அதிகாரிகள் இருவரையும் குருநாகல் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுத்தனர். ஜெட் விமானம் வீழ்ந்த சம்பவம் தொடர்பில் விமானப்படை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த விமான விபத்து தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் பந்து எதிரிசிங்கவினால் 7 உறுப்பினர்கள் அடங்கிய விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக விமானப்படை தலைமையகம் அறிக்கை ஒன்றினூடாக தெரிவித்தது.
பிரதான அனுசரணை.
நீண்ட காலம் உபயோகிக்கக்கூடிய தம்ரோ ஃபோம் மெத்தைகளுக்காக 15% கழிவு.
2023ஆம் ஆண்டு மாத்தறை வெலிகம பலான W15 ஹோட்டலில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோக சம்பவத்துடன் தொடர்புடைய வழக்கின் ஏனைய 6 சந்தேக நபர்களும் தலா 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீரப்பிணைகளில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் சந்தேக நபர்கள் இன்று ஆஜரான போது குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
விசாரணைகள் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு நாளை வாக்குமூலத்தை வழங்குமாறு மாத்தறை நீதவான் சந்தேக நபர்களுக்கு உத்தரவிட்டார். 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரி ஒருவர் உயிரிழந்தமை தொடர்பில் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உள்ளிட்ட 8 பேரை கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிப்ரவரி 28ஆம் தேதி பிடியாணை பிறப்பித்திருந்தது. கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி அன்ஸ்லம் டி சில்வாவும் இதில் உள்ளடங்குகின்றார். பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 20 நாட்களின் பின்னர் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் நகர்த்தல் பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்து நேற்று முன்தினம் ஆஜரான தேசபந்து தென்னகோன் ஏப்ரல் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதனிடையே பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட சந்தேக நபர் ஒருவர் வெளிநாட்டில் உள்ளதாக விசாரணை அதிகாரி ஒருவர் மன்றுக்கு அறிவித்தார்.
இதனிடையே தாம் கைது செய்யப்படுவதை தடுத்து உத்தரவிடுமாறு கோரி கொழும்பு குற்றப்பிரிவின் முன்னாள் பொறுப்பதிகாரி நெவில் டிசில்வா உள்ளிட்ட 6 பேர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த ரிட் மனு மீண்டும் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மேன்முறையீட்டு நீதிபதி கிஹான் குலதுங்க முன்னிலையில் மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனுதாரர்கள் கைது செய்யப்பட மாட்டார்கள் என முன்னைய விசாரணையின் போது எட்டப்பட்ட இணக்கத்தை தொடர்வதற்கு தாம் எதிர்ப்பு தெரிவிப்பதாக சட்டமா அதிபர் உள்ளிட்ட பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் மகேஷிகா சில்வா தெரிவித்தார். சந்தேக நபர்கள் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் நகர்த்தல் பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்து தற்போது சரணடைந்துள்ளமையினால் இந்த மனுவை தொடர வேண்டிய அவசியம் இல்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். மனுதாரரான கொழும்பு குற்றப்பிரிவின் முன்னாள் பொறுப்பதிகாரி நெவில் டிசில்வா இந்த வழக்கின் சந்தேக நபராக பெயர் குறிப்பிடப்படாமையினால் அவர் தொடர்பில் இதற்கு முன்னர் இரு தரப்பினராலும் எட்டப்பட்ட இணக்கத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என இதன்போது மனுதாரர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி எராஜ் டிசில்வா தெரிவித்தார். அத்துடன் மனுவை முன்கொண்டு செல்வதில் எவ்வித பிரச்சினையும் இல்லை என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி சட்டத்தரணி மனுவில் உள்ள விடயங்களை உறுதிப்படுத்த கால அவகாசம் வழங்குமாறும் கேட்டுக்கொண்டார். முன்னதாக எட்டப்பட்ட இணக்கத்துக்கு அமைய அடுத்த வழக்கு திகதி வரை நெவில் டிசில்வா தொடர்பில் மாத்திரம் நடவடிக்கை எடுப்பதாக பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் மகேஷிகா டிசில்வா இணக்கம் தெரிவித்தார். இருதரப்பு விடயங்களையும் பரிசீலித்த நீதிபதி மனுதாரரான நெவில் டிசில்வாவை தவிர அனைத்து அதிகாரிகள் தொடர்பில் ஏற்படுத்தப்பட்ட இணக்கப்பாட்டை இனியும் தொடராமல் இருக்க தீர்மானித்ததுடன் குறித்த மனு தொடர்பிலான விடயங்களை உறுதிப்படுத்த மார்ச் 26ஆம் தேதி வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள உத்தரவிட்டார்.
இதேவேளை போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தொடர்பிலும் இன்றைய சபை அமர்வில் கவனம் செலுத்தப்பட்டது.
ඉන්නවා. දැන් ඊයේ පෙරේදා එක
நேற்று முன்தினம் ஒருவரின் வீட்டுக்கு சென்று பேசியுள்ளனர். வட்டகல அமைச்சருக்கு தெரியும். அதற்கான நிழற்படம் என்னிடம் உள்ளது. கலால் வரி திணைக்கள ஆணையாளருக்கு அரசாங்கத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அழுத்தம் விடுத்துள்ளனர். என்னிடம் நிழற்படம் உள்ளது. ஹன்சாட்டில் உள்ளடக்க முடியாது. சரி, அனுப்புகிறேன். போலீஸ் மா அதிபர் சரணடைந்த போது போலீஸ் மா அதிபரை கைது செய்ய முயற்சித்ததாக போலீசுக்கு பொறுப்பான அமைச்சர் தெரிவித்தார். அவரின் சொத்துக்களை அரசுடைமையாக்க முயற்சித்ததாக தெரிவித்தார். அதனாலேயே அவர் சரணடைந்ததாக தெரிவித்தார். இறுதியில் என்ன நடந்தது? போலீஸ் மா அதிபருக்கு வாக்களிக்கும் உரிமை இல்லை என திலீப பீரிஸ் தெரிவிக்கின்றார். இன்னும் பதிவு செய்யவில்லை என கூறுகின்றார். ஆக குறைந்தது துவிச்சக்கர வண்டி கூட இல்லை. இவர் பே என்றே மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் தெரிவித்துள்ளார். இதுவரை காலமும் இவரை பாதுகாத்தது யார்? போலீஸ் மா அதிபர் இருக்கும் இடம் எமக்கு தெரியும். உரிய நேரத்தில் கைது செய்யப்படுவார் என வட்டக்கல தெரிவித்தார். இனிமேல் இந்த வழக்கு விசாரணைக்கு சமூகம் அளிக்கப் போவதில்லை என மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் முதன்முறையாக கூறியுள்ளார். எனது பாதுகாப்பு தொடர்பில் பிரச்சனை உள்ளது, எனவே தனக்கு கீழ் உள்ளவர்கள் தொடர்ந்து முன்னெடுத்து செல்வார்கள் என்று கூறியுள்ளார். இந்த அளவுக்கு சட்டம் இன்று வீழ்ச்சியடைந்துள்ளது. தயவு செய்து இது தொடர்பில் கவனம் செலுத்துங்கள்.
මේ පිළිබඳ කල්පනා කරන්න කියන එකත් ඉල්ලමින්
You please wind up.
නීතිය ක්‍රියාත්මක කරලා තියෙනවා.
சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. குற்றவியல் சட்டத்தின் 61, 62ஆம் பிரிவினை நடைமுறைப்படுத்தும் சந்தர்ப்பத்திலேயே அவர் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். செவ்வந்தி அல்லது தேசபந்து தென்னகோன் இருந்த இடம் தொடர்பில் எனக்கு தெரியும் என்று நான் எங்கும் கூறவில்லை. எனவே எதிர்க்கட்சியினர் தொடர்ந்தும் அவ்வாறான போலி பிரசாரங்களை முன்னெடுக்க வேண்டாம். இது தொடர்பில் சட்டம் உரிய முறையில் நடைமுறைப்படுத்தப்படும்.
ක්‍රියාත්මක වෙන බව තමයි කියලා තියෙන්නේ, නීතිය ක්‍රියාත්මක කරනවා කියලා.
ඔය ෆෝන් එක පොළවේ ගහන්න නැතුව තියන්න.
அந்த தொலைபேசியை தரையில் அடிக்காமல் பதில் கூறுங்கள். அந்த தொலைபேசியை ஹன்சாட்டில் போட வேண்டாம். ஏனென்றால் அதில் உள்ள விடயங்கள் அர்ஜுன் அலோசியஸிற்கும் தெரியும்.
අර්ජුන ඇලෝසියස් කාලේ ඉඳලා තියෙනවා.
15 seconds.
මෙතුමා කියපු ප්‍රකාශයේ රූප
இவர் கூறிய கருத்தை தொலைக்காட்சியூடாக இந்த பொய்யை நான் மக்களிடம் கொண்டு செல்லப் போவதில்லை. அதனை நான் முன்வைக்கின்றேன். தயவு செய்து இதனை சபையில் முன்வையுங்கள்.
මං ඉදිරිපත් කරනවා, කරුණාකරලා ඒක සභාගත.
தொடர்கின்றன. தற்போதைய அரசியல் அரங்கின் பேசுபொருளாகியுள்ள வட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை தொடர்பில் இன்றைய சபை அமர்வில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
எமது நாட்டில் 30 வருடங்களாக யுத்தம் ஒன்று ஏற்படுவதற்கு மூல காரணமாக இருந்ததை இந்த யாழ்ப்பாண நூலகம் எரிப்பு, வட்டலைந்த வதை முகாம் என்று ஒன்று உருவாகி இருக்கிறது. இன்று தமிழ் சிங்கள இளைஞர்கள் இறப்புக்கு காரணமானவர்களே இதே அன்றைய காலத்தில் கல்வி அமைச்சராக இருந்தபோது எமது யாழ்ப்பாண நூலகத்தையும் தமிழர்களின் உணர்வுகளையும் கரியோடு எரித்து நாசமாக்கியவர்களே இன்று இருக்கிறார்கள். அதற்கான விசாரணையும் ஒன்று தேவையாக இருக்கிறது எமக்கு. அன்றைய கல்வி அமைச்சர்கள் ஆக இருந்த ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணத்தில் கூட நின்றிருந்தார்கள் என்று ஒரு தகவல் இருக்கிறது.
1948ஆம் ஆண்டு இந்த நாட்டில் சுதந்திரம் கிடைத்ததன் பிறகு இந்த நாட்டின் கொலை கலாச்சாரத்தை நிர்மாணித்தவர்கள், மக்களை கொன்றவர்கள் வேறு யாரும் அல்ல, ஐக்கிய தேசிய கட்சியாகும், இந்த ரணில் விக்ரமசிங்காவினுடைய கட்சியாகும். அந்த வகையில் தேடி பாருங்கள், 1958ஆம் ஆண்டு 56ஆம் ஆண்டு எங்களுடைய மக்களை கொலை செய்தவர்கள் யார் என்பது உங்களுக்கு தெரியும். பிறகு 1977ஆம் ஆண்டு 78ஆம் ஆண்டு இந்த நாட்டின் இன கலவரத்தை தூண்டியவர்கள் யார் என்பது உங்களுக்கு தெரிய வரும். பிறகு 1979ஆம் ஆண்டு அவசர கால சட்டம், பயங்கரவாத தடுப்பு சட்டங்களை கொண்டு வந்து இந்த நாட்டின் இளைஞர் யுவதிகளை படுகொலை செய்கின்ற படுகொலை கலாச்சாரத்தையும் சித்திரவதை கலாச்சாரத்தையும் நிர்மாணித்தவர்கள் யார் என்பது வேறு யாரும் அல்ல. பெரும் 1981ஆம் ஆண்டு யார் உலகத்தை எரித்து சாம்பலாக்கி 94,000 புத்தகங்களை கொளுத்திய பாவிகள் யார் என்றால் வேறு யாரும் அல்ல உறுப்பினர்களை, இந்த கட்சியை சார்ந்தவர்கள். இந்த கட்சியை சார்ந்தவர்கள் என்று சொல்லுகின்றார்கள் எங்களை பார்த்து கொலைக்காரர்கள்.
இதேவேளை பட்டலந்த வதை முகாம் தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
இந்த பத்மானந்த கமிஷனுக்கும் விட உலகத்தாலேயே வந்து கணிக்கப்படுகின்ற தமிழினத்துக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட சர்வதேச குற்றவியல் சட்டங்களை மீறுகின்ற குற்றச்சாட்டுகள் விசாரிக்கப்பட்டே ஆக வேண்டும்.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் ஆளும் கட்சியின் எதிர்கால நடவடிக்கை என்ன?
බටලන්ද කොමිසම වාර්තාවේ පිටු අංක 108 සමාප්ති නිරීක්ෂණ සටහනේ තියෙනවා ජනතා විමුක්ති පෙරමුණේ හෝ ඊට සම්බන්ධ සංවිධානවල හෝ සමාජිකයන් සිදු කරන ලද ත්‍රස්තවාදී ක්‍රියා කොමිසම අනුමත කරන්නේ නැහැ කියලා. ඔබතුමාලා රනිල් වික්‍රමසිංහට විරුද්ධව විමර්ශනයක් කරනවා නම් ජේවීපී එකට විමර්ශනයක් කරනවා මේ සම්බන්ධයෙන්.
මං හිතන්නේ බටලන්ද කොමිසමේ වාක්‍ය තැන් තැන් වල ගත්තම ඔය කාටත් පැටලෙනවා.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையின் சில இடங்களில் உள்ள வாக்கியங்களினால் எவரும் குழப்பமடையலாம் என்று நினைக்கின்றேன். முழு அறிக்கையையும் வாசிக்குமாறு கூறுங்கள். அந்த அறிக்கையின் ஆரம்பத்தில் இருந்து என்ன இருக்கின்றது? ஜனநாயக முறையில் அரசியல் செய்த மக்கள் விடுதலை முன்னணி நியாயமற்ற முறையில் தடை செய்யப்பட்டது. அவர்கள் கருப்பு ஜூலையுடன் தொடர்புடையவர்கள் என்று தடை செய்தார்கள். ஆனால் அவை நிரூபிக்கப்படவில்லை. கைது செய்யப்பட்ட அனைத்து ஐக்கிய தேசிய கட்சி செயற்பாட்டாளர்களும் கருப்பு ஜூலையுடன் தொடர்புடையவர்கள். அதன் பின்னர் மக்கள் விடுதலை முன்னணி உள்ளிட்ட கட்சிகள் மீதான தடை நீடித்தது. பின்னர் இந்திய இலங்கை ஒப்பந்தம் கையெழுத்தானது. அடக்குமுறையை கொண்டு வந்தனர். ஜனநாயக விரோத விடயங்களுக்கு ஜனநாயக ரீதியில் பதில் வழங்க வழி இருக்கவில்லை. கூட்டங்கள் நடத்த முடியாது, ஊர்வலம் நடத்த முடியாது, கதைக்க முடியாது. அப்போதுதான் வேறு விதமாக பிரதிபலிப்பு வருகின்றது. அந்த அறிக்கையில் அதுவும் உள்ளது. எனவே உள்நாட்டு போர் நடந்ததாகவும் அதில் நடக்கக்கூடாத விடயங்கள் நடந்ததாகவும் முன்பே நாம் கூறியுள்ளோம். எனவே எந்த ஒரு மோதலிலும் மோதலின் பொறுப்பை பாதிக்கப்பட்டவர்கள் ஏற்கக்கூடாது. மோதல் சூழலை உருவாக்கியவர்களே அதனை ஏற்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அந்த சூழலை ஐக்கிய தேசிய கட்சியே அதனை உருவாக்கியது. கட்சிகளை தடை செய்ததும் ஐக்கிய தேசிய கட்சிதான். பொது வாக்கெடுப்பினை நடத்தி விளக்கு, குடம் போன்ற விளையாட்டுகளினால் தேர்தலை ஒத்திவைத்ததும் ஐக்கிய தேசிய கட்சிதான். ஐக்கிய தேசிய கட்சிதான் மக்களை அடக்கியது. ஐக்கிய தேசிய கட்சிதான் தொழிலாளர்களை கொன்றது. ஐக்கிய தேசிய கட்சியே மே தினத்தையும் தடை செய்தது. அதையெல்லாம் செய்துவிட்டு பாதிக்கப்பட்டவர்களின் எதிர்வினைகளை பற்றி பேசுவது நியாயமாக இருக்காது என்று நினைக்கின்றேன். எனவே இந்த ஆணைக்குழு அறிக்கையை விசாரிக்கும் போது அதற்கு யார் பொறுப்பு ஏற்பார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
දැන් ඒක පදනම් කරගෙන ඉදිරි නීතිමය ක්‍රියාමාර්ග නීති අංශ විසින් කරා.
பொருளாதார வளர்ச்சிக்காக மேற்கொள்ளப்படும் மாற்றங்கள் நாட்டுக்கும் மக்களுக்கும் நெருக்கமானதாக இருப்பதை உறுதி செய்வதற்கு அரசாங்கம் தொடர்ந்தும் பாடுபடும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்ட விவாதத்தில் இன்று மாலை கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். அரசாங்கத்தின் சம்பள உயர்வு மற்றும் வரி கொள்கை தொடர்பிலும் ஜனாதிபதி தெளிவூட்டினார்.
මේ ගමන් කරමින් තිබුණු ආර්ථික ගමන තීරණාත්මක ලෙස අලුත් හැරවුමකට භාජනය කළ යුතුයි කියන විශ්වාස කරන ඒ වෙනුවෙන් වැඩ කරන දේශපාලන ව්‍යාපාරයක්.
இந்த பொருளாதார ரீதியிலான பயணத்தை தீர்க்கமான ஒரு திருப்பு முனைக்கு நகர்த்த வேண்டும் என்று நம்புகின்ற, அதே போன்று அதற்காக பணியாற்றும் ஒரு அரசியல் அணியே இது.
හැබැයි අපි ඒ හැරවුම ගන්නේ කොහොමද කියලා අවබෝධයක් සහිත දේශපාලන ව්‍යාපාරයක්.
அந்த திருப்பு முனையை எவ்வாறு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற தெளிவை பெற்றுள்ள அமைப்பே நாம்.
ඉතාමත් යහපත් අර්බුද වලින් තොර ආර්ථිකයක් අපි සතුව තිබෙනවා නම් ඒ හැරවුම ඉතා වේගවත් හැරවුමක්.
நெருக்கடிகளற்ற சிறந்த பொருளாதாரமாக அது இருக்குமாயின் அந்த திருப்பம் மிகவும் வேகமான ஒரு திருப்பமாக அமையும். பொருளாதாரம் நெருக்கடியான இடத்தில் இருந்தால் அந்த திருப்பு முனையை ஏற்படுத்துவதற்கு பல காலம் செல்லும்.
ආර්ථික ඉතාමත් අසීරු තැනක නම් පිහිටෙන්නේ ඒ හැරවුම යම් කාලයක් අරගනිමින් සැලසුම් සහගතව ලබා ගැනීම හැරවුම.
அது திட்டமிடப்பட்ட திருப்பமாக இருக்கும். ஆகவே நீங்கள் காண்பிக்கும் பதற்றமான நிலையை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும்.
ඒ නිසා ඔබ දක්වන කලබලය අපිට ඉතා හොඳින් තේරුම් ගන්න.
நீண்ட நாட்களாக முன்னெடுத்து வருகின்ற இந்த பொருளாதார கொள்கையை சரியான முறையில் நாட்டுக்கும் மக்களுக்கும் பொருத்தமான வகையில் தீர்மானம் மிக்க திருப்பத்தை மேற்கொள்வோம்.
අපි ඉතා නිවැරදි ලෙස මේ දීර්ඝ කාලයක් අනුගමනය කරමින් පැමිණ ආර්ථික ප්‍රතිපත්තිය රටටත් ජනතාවටත් හිතකර ලෙස තීරණාත්මක හැරවුම ගන්න.
அந்த திருப்பத்தை மேற்கொள்ள நாம் முதலில் என்ன செய்ய வேண்டும்? தற்போதுள்ள இந்த பொருளாதாரத்தை ஸ்திர நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும்.
ඒ හැරවුම ගැනීමට නම් අපි පළමුව කළ යුතු වන්නේ කුමක්ද?
ஸ்திர நிலைமைக்கு கொண்டு வராமல் பல நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ள பொருளாதாரம் பாரிய திருப்பங்களுக்கு ஒத்துழைக்காது.
මේ තිබෙන ආර්ථික තත්ත්වය ස්ථාවරභාවයකට ගෙන ඒම. ස්ථාවරභාවයකට ගෙන එන්නේ නැතුව අර්බුද රාශියකට මුහුණ දී තිබෙන ආර්ථිකයක් විශාල හැරවුම් වලට ඔරොත්තු දෙන්නේ නැහැ.
இதனை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். டயர் புதைந்துள்ள வாகனத்தை திருப்ப முடியாது. முதலில் டயர்களை சரி செய்ய வேண்டும்.
රෝද ගිලිහුණු රථයකට හැරවුම් ගන්න ඉස්සෙල්ලා රෝද ටික සරි කරන්න.
ஆகவே நாம் திட்டமிட்டவாறு பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதற்கு திட்டமிட்டுள்ளோம்.
ඒ නිසා අපි ඉතාමත් සැලසුම් සහගත ලෙස ආර්ථික ස්ථාවර කිරීම සඳහා සැලසුම් කරමින් කුමක්ද තිබුණු ආර්ථිකය?
எவ்வாறான ஒரு பொருளாதாரம் நாட்டில் இருந்தது? ஒரு பக்கத்தில் உத்தியோகபூர்வமாக நாம் வங்குரோத்து நிலையை அடைந்த நாடுதான் எமக்கு கிடைத்தது.
එක පැත්තකින් අපි නිල වශයෙන් බංකොලොත් භාවයට පත්වෙච්ච රාජ්‍යයක් අපට ලැබෙන්නේ.
உத்தியோகபூர்வமாகவே வங்குரோத்தடைந்திருந்தது.
නිල වශයෙන් බංකොලොත්.
மொத்த வருமானம் 4990 பில்லியன் ரூபாய்.
ඒ කියන්නේ මුළු ආදායම රුපියල් බිලියන 4990ක්, පොලිය ගෙවීම, රාජ්‍ය වැටුප් ගෙවීම, විශ්‍රාම වැටුප් ගෙවීම බිලියන 4944යි.
வட்டியை செலுத்துதல், அரசாங்க ஊழியர்களுக்கான சம்பளம் வழங்குதல், ஓய்வூதியம் வழங்குதல் 4744 பில்லியன் ரூபாவாகும்.
ඉතිරි වෙන්නේ බිලියන 256යි. මේක තමයි තිබෙන ආර්ථිකය.
256 பில்லியன் ரூபாவே மீதம் இருக்கும்.
අපි එනකොට අපි නැද්ද හොඳද නරකද වියදම් සීමාව.
இதுவே இருக்கின்ற பொருளாதாரம். நாம் வரும்போது சிறந்ததா இல்லையா, ஏற்றுக்கொள்வதா இல்லையா போன்ற பல விவாதங்கள் இருந்தன.
අපි එනකොට ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලත් එක්ක අවුරුදු 4ක විස්තීර්ණ ණය ප්‍රෝග්‍රෑම් එකක් වැඩසටහනක් ඇතුළේ අපි ඇතුල් වෙලා තියෙනවා.
நான் வரும்போது சர்வதேச நாணய நிதியத்துடன் 4 வருடங்களுக்கு ஒப்பந்தம் ஒன்று இருந்தது.
දැන් ඔබ කියන අපි හැරවුම ගන්නම් මොකද කරන්නේ?
நீங்கள் கூறுகின்ற அந்த திருப்பத்தை மேற்கொள்வதாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்?
අපිට පාරවල් දෙකක් තේරෙලා තිබුණා. එක්කෝ එම ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලත් එක්ක තියෙන විස්තීර්ණ ණය පාරවල් වැඩසටහන ඉදිරියට යන්න ඕන.
எமக்கு 2 வழிகள் இருந்தன. ஒன்று, சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் திட்டத்தின் ஊடாக அந்த பயணத்தை முன்னோக்கி நகர்த்த வேண்டும், அல்லது அதனை கைவிட வேண்டும்.
එහෙම නැත්නම් අත්හරින්න. ඔබ බලාපොරොත්තු වෙන අත්හරින්න. මතක තබා ගන්න. ඒ උගුලේ අපි වැටෙන්නේ නෑ.
நீங்கள் கைவிடுவதை எதிர்பார்த்தீர்கள்.
ඒවා උගුල්. අපි අපේක්ෂාව මොකද අපි දන්නවා අපේ ආර්ථිකයේ තිබෙන තත්ත්වය අනුව අපි කුඩා ප්‍රමාණයකින් කරගන්න අත්වැරදීම බරපතල විනාශකාරී අත්දැකීම් ගෙන දෙනවා.
அந்த வலையில் நாம் சிக்குவதில்லை. அந்த வலைகள் பற்றி எமக்கு நன்றாக தெரியும். எமது பொருளாதாரம் இருக்கின்ற நிலைக்கு ஏற்ப சிறிய அளவில் நாம் செய்யும் தவறுகள் பாரிய அழிவுகளை எமக்கு கொண்டு வரும்.
කොහොම ආර්ථිකයක් මේක? ඔයගොල්ලෝ මහතුරු පාලනය කරපු රට නෙවෙයි මේක.
அவ்வாறான பொருளாதாரமே இது.
අපි පාලනය කරපු රට.
உங்களுடைய கனவான்கள் நிர்வகித்த நாடு இது.
ඔයගොල්ලෝ පාලනය කරපු රට. ඔයගොල්ලෝ පාලනය කරපු රට ආර්ථිකයේ කුඩා අත්වැරද්දක් බරපතල ගණයේ ප්‍රතිවිපාක රටටත් ආර්ථිකයටත් උරුම කර දෙන ආර්ථිකයක් අපි වැටෙන්නේ.
நாம் ஆட்சி செய்த நாடு அல்ல இது. நீங்கள் ஆட்சி செய்த நாடு. பொருளாதாரத்தில் சிறிய தவறு பாரிய பொருளாதார வீழ்ச்சியை கொண்டு வந்திருக்கிறது. ஆகவே அரசாங்கம் என்ற ரீதியில் எமக்கு நீங்கள் பாரிய குற்றங்களை இழைத்துள்ளீர்கள், பாரிய அழிவுகளையும் செய்துள்ளீர்கள்.
ඒ නිසා ආණ්ඩුවක් හැටියට අපිට ඔයගොල්ලෝ බරපතල වැරදි කරලා බරපතල විනාශයක් කරලා ඇති කරපු ආර්ථිකය යලි ස්ථාවර භාවයට අත්පත් කර ගැනීමේදී අපේ වගකීම තමයි කුඩා ප්‍රමාණයකින්වත් වරදා ගැනීමක් නොකර ගැනීම.
உருவாக்கிய பொருளாதாரத்தை மீண்டும் ஸ்திர நிலைக்கு கொண்டு வருவதில் சிறிய அளவிலேனும் தவறொன்றை செய்யாமல் இருப்பதே எமது பொறுப்பாக இருக்கிறது. சரிதானே? நாம் அதனை செய்துள்ளோம்.
අපි ඒක කරලා තියෙනවා.
අද කාට හරි කියන්න පුළුවන්ද ආර්ථික අස්ථාවරභාවයක් තියෙනවා කියලා?
பொருளாதார ஸ்திரமின்மை இருப்பதாக எவராலும் கூற முடியுமா? இல்லை, கூற முடியாது.
පළවෙනි එක.
முதலாவதாக உத்தியோகபூர்வமாக டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி வங்குரோத்து நிலையில் இருந்து விடுதலை பெற்றோம்.
අපි නිල වශයෙන් දෙසැම්බර් මාසේ 21 වෙනිදා බංකොලොත් භාවයෙන් නිදහස් නිල වශයෙන්.
கடந்த டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி வரை கடன் செலுத்த தவறிய ஒரு நாடு டிசம்பர் மாதம் 21ஆம் தேதியின் பின்னர் அதிலும் நாம் கடனை திருப்பி செலுத்துவதில்லை.
අපි පහුගිය දෙසැම්බර් මාසේ 21 වෙනිදා දක්වා ණය පැහැර හරින ලද රාජ්‍යයක්. දෙසැම්බර් මාසේ 21 කින් පසුව ඒත් අපි ණය ගෙවන්නේ. හැබැයි ණය නොගෙවීම පිළිබඳ එකඟතාවයට ආපු රාජ්‍යය වෙනසක් නෑ.
ஆனால் கடன் செலுத்தாமை தொடர்பில் உடன்படிக்கைக்கு வந்த ஒரு நாடு மாற்றம் ஒன்று இல்லையா?
ණය ගත්තු අය ණය දීපු අයත් එක්ක එකඟතාවයට ආපු රාජ්‍යය ස්ථාවරභාවය.
கடன் வழங்கியவர்களுடனும் கடன் பெற்றவர்களுடனும் உடன்பாட்டுக்கு வந்த ஒரு தேசம் ஸ்திர நிலைமை. தமது சம்பளத்தில் தாங்கிக் கொள்ள முடியாத அளவு வரி அளவிடப்படுவதாக அரச ஊழியர்களிடத்தும் தனியார் ஊழியர்களிடத்தும் பாரிய சிக்கல் நிலைமைகள் காணப்பட்டன.
රාජ්‍ය සේවකයන්ට සහ පෞද්ගලික විශාල දුක්ඛ වෙනසක් තිබුණා. තමන්ගේ වැටුපෙන් තමන්ට දරා ගන්න බැරි බද්දක් කැපෙනවා. අපි ලක්ෂ බදු සීමාව ලක්ෂ එකමාර දක්වා මම දැක්ක ඊයේ කිව්වා 6න් පස්සේ පටන් ගන්න 18.
1 லட்சத்தில் இருந்த வரி எல்லையை 1.5 லட்சமாக நாம் மாற்றினோம். 6க்கு பின்னர் 18 இருந்து ஆரம்பிப்பதாக நான் நேற்று கேள்விப்பட்டேன்.
6න් පස්සේ පටන් ගන්න ඊළඟ 6 ඊළඟ 18.
முதலாவதாக 18 லட்சம் முழுமையாக வரி விலக்கு.
තේරුණා? 6 දෙකක් තියෙනවා.
அடுத்த 5 லட்சங்களுக்கு 100க்கு 6 வீதம்.
පළමු ලක්ෂ 18 මුළු මුලින්ම නිදහස්.
அடுத்த 5 லட்சத்துக்கு 100க்கு 12 வீதம் இருந்தது.
ඊළඟ ලක්ෂ 5ට 6යි.
அதுவும் 6ஆக மாற்றப்பட்டுள்ளது.
ඊළඟ ලක්ෂ 5ට 12 තිබුණේ.
அடுத்த 5 லட்சத்திற்கு 18 வீதம்.
ඒකත් 6යි. ඊළඟ ලක්ෂ 5ට 18යි.
1.5 லட்சம் ரூபாய் சம்பளம் பெறும் ஒருவருக்கு 100 வீத வரி விலக்கு.
එකහමාරක් ගන්න වැටුප් ගන්න කෙනෙකුට බද්ද 100ක් නිදහස්.
2 லட்சம் ரூபாய் சம்பளம் பெறும் ஒருவருக்கான வரியானது 100க்கு 72 வீத வரி விலக்கு.
ලක්ෂ 2ක් වැටුප් ගන්න කෙනෙකුට බද්ද 72ක් නිදහස්.
36 வீத எல்லையை தாண்டும் ஒருவருக்கு 20,500 வரி குறைப்பு ஏப்ரல் மாதத்திலிருந்து நடைமுறையில் வரவுள்ளது.
36 සීමාව ඉක්මවා යන කෙනෙකුට රුපියල් 20,500ක බදු අඩුවීමක් අප්‍රේල් මාසේ ඉඳන් සිදු වෙනවා.
அதற்காக அரசாங்கத்திற்கு சுமார் 50-60 பில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்படுகிறது.
මතක තබාගන්න ඒ වෙනුවෙන් රජය ආසන්න වශයෙන් ගත්තොත් බිලියන 50ක් 60ක් ආසන්න ප්‍රමාණයක් ඒක අහිමි වෙනවා.
போன வருடத்தில் கிடைத்த வருமானம் இந்த வருடம் இல்லாது போகிறது. 50-60 பில்லியன் ரூபாய் வரி செலுத்தியவர்களுக்கு அந்த பணம் ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு செல்கிறது.
ගිය අවුරුද්දේ ලැබුණු බද්දක් මේ අවුරුද්දේ අහිමි වෙනවා. හැබැයි බිලියන 50 60 බෙදලා ඒ බදු ගෙවපු අයට මෙවට පෙරලා යනවා.
ஆனால் அதற்கு பின்னர் மற்றொரு கேள்வி மேலே எழுந்தது. பல துறைகளில், குறிப்பாக சுகாதாரத்துறையில் மேலதிக மணித்தியாலம், அதாவது மேலதிக மணித்தியாலத்தை கணிக்கும் முறைமை ஒன்று இருந்தது.
හැබැයි ඊට පස්සේ ප්‍රශ්නයක් පැන නැගුණා ක්ෂේත්‍ර කීපයක, විශේෂයෙන් සෞඛ්‍ය ක්ෂේත්‍රේ.
என்பதால் பிரித்து வைத்தியர்களின் மணித்தியாலம் கணக்கிடப்பட்டது.
ඒගොල්ලන්ගේ අර OT පැය හරි අමතර රාජකාරී පැය ගණනය කරපු ක්‍රමය.
160ஆல் பிரித்து தாதியர்களின் மணித்தியாலங்கள் கணிக்கப்பட்டன.
වෛද්‍යවරුන්ගේ මේක ගණනය කර 80න් බෙදලා.
கணக்கிடப்பட்ட முறைமை ஒன்று இருந்தது.
නර්සස්ලාගේ ගණනය කරා 160න් බෙදලා ගණනය කරපු තත්ත්වයක්.
ஆனால் அன்று இருந்த சம்பளத்தை 80ஆல் பிரிக்கும் போதும் இன்றுள்ள சம்பளத்தை 120ஆல் பிரிக்கும் போதும் வித்தியாசம் விளங்குகிறது.
හැබැයි එදා තිබුණු මූලික වැටුප 80න් බෙදපුවාම අද තියෙන මූලික වැටුප 120න් බෙදපුවාම අද තියෙන එක 120න් බෙදුවත් එදාට වඩා වැඩි.
இன்று இருப்பதை 120ஆல் பிரித்தாலும் அன்றிருந்ததை விட அதிகமாகும். அடிப்படை சம்பளம் அந்த அளவிற்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பில் சில விவாதங்கள் தோற்றுவிக்கப்பட்டுள்ளன.
ඒ තරම් වැඩි කරලා තියෙනවා මූලික වැටුප. ඒක පිළිබඳව පොඩි සංවාදයක් මතුවෙලා තියෙනවා.
தேவை ஏற்பட்டால் நாம் அதனை திருத்தத்துக்கு உட்படுத்துவோம்.
200 වුණානේ. 200 කරන්නේ නැතුව ඒක 160න්ම බෙදලා පහෙන් හතරක් ලබා දෙනවා.
உள்ளூராட்சி
The Local Government Election Sri Lanka 2025.
மன்ற தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்ட 420 வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
පළාත් පාලන ආයතන 336ක් සඳහා තමයි මේ නාම යෝජනා බාර ගැනීම සිදු කරේ.
336 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்புமனுக்கள் பொறுப்பேற்கப்பட்டன. நாடளாவிய ரீதியில் சமர்ப்பிக்கப்பட்ட 2900க்கும் மேற்பட்ட வேட்புமனுக்களில் சுமார் 420, 425 வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. 28வது பிரிவின் பிரகாரம் வேட்புமனு கையளிக்கப்பட்டால் மாத்திரமே வேட்புமனு ஏற்றுக்கொள்ளும் குழுவினரால் ஏற்றுக்கொள்ளப்படும். அவ்வாறு கையளிக்கப்படாதவை நிராகரிக்கப்படுகின்றன. எழுத்து மூலமான அல்லது சட்டத்திற்கு அமைய வேட்புமனு சமர்ப்பிக்கும் சமர்ப்பிக்காத எந்த ஒரு தரப்பினருதும் வேட்புமனுவையும் நிராகரிக்க குழுவுக்கு அனுமதி கிடைக்கின்றது. வேட்புமனு நிராகரிக்கும் சட்டத்தின் 31வது பிரிவின் 28வது பிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் முறையாக பூர்த்தியாகாவிட்டால் 31வது பிரிவின் பிரகாரம் நிராகரிக்க முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அது தொடர்பில் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்ட குழுவிற்கு அதற்கான காரணங்கள் தொடர்பில் எழுத்து மூலம் அறிவிக்கப்படும்.
31 වගන්තිය යටතේ මේක.
தாக்குதலுக்கு நீதி கோரி நீர்கொழும்பில் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கான நீதியை பெற்றுத் தருமாறு கோரி நீர்கொழும்பு பால்திய சந்தியில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. நீர்கொழும்பு பிரஜைகள் அமைப்பினர் இந்த கவனஈர்ப்பினை ஏற்பாடு செய்திருந்தனர்.
இந்த இன்சிடென்ட் நடந்து சரியா இன்றைக்கு 71 மாதம், அதாவது வார மாதத்தோட 6 வருஷம் ஆக போகுது. இப்போ இவ்வளோ காலமாக இதுக்கான இந்த மக்களுக்கான ஒரு விடிவு என்ன நடந்ததை பற்றி ஒரு கேட்குறாங்க. ஆனால் இதுக்கு ஒரு விடிவு கிடைக்கவே இல்லை. கண்டித்து காட்டுற மாதிரி தான் இது தோணுது.
கமிஷன் ரிப்போர்ட் கையில் இருக்கு. ஏன் இன்னும் இந்த கமிஷன் ரிப்போர்ட்ல உள்ள தகவலை அடிப்படையாக வைத்துக்கொண்டு கைது செய்கிறார்கள் இல்லை, அப்படி இல்லாட்டி கோர்ட்ஸுக்கு கொண்டு வர்றார்கள் இல்லை. நாங்கள் தயவு செய்து ஜனாதிபதி கிட்ட இருந்து நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம், இந்த மக்களுக்கு வந்து அவங்களுக்கு நியாயம் கேட்க வேண்டும்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
எமது அடுத்த பிரதான செய்தியை இரவு 10 மணிக்கு எதிர்பாருங்கள். வணக்கம்.
வணக்கம்.